ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உமா சேனலில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி பாம்பை சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒன் ஹவர் ஊற வச்சுட்டேன், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதை வந்து பவுட்ரு கடலைப்பருப்பு மாவில் கூட நம்ம செய்யலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி பருப்பு ஊற வச்சு ஒன் ஹவர் ஊற வச்சு அதை எடுத்து நம்ம அரைச்சி செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இப்போ ஒன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். இதை பேஸ்ட் ஆக்கிடலாம். அப்புறம் நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம இதில் அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய சைஸ் ரெண்டு தக்காளி, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் ஆயில் போட்டுருவோங்க. ஒரு ஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கோங்க. இது ஆப்ஷன் தான், நீங்கள் போட்டுக்கினாலும் சரி, இல்லை நான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு நான் போடுறேன், உங்களுக்கு எப்படின்னு பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அது நல்லா பொரியட்டும். இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவும் கூட போட்டுக்கோங்க. இதை நல்லா வணங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. ரொம்ப ப்ரௌன் கலராக வேண்டாம், கொஞ்சம் வதங்கினாலே போதும். இப்போ தக்காளி போட்டுருவோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் மூடி விடுவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டுங்க வந்துட்டாங்கனாக்கா நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், என்ன காய் இல்லையே, என்ன குழம்பு வைக்கலாம், என்ன சட்னி சாம்பார் ரெடி பண்ணலான்னு. சட்டுன்னு இந்த பாம்பே சட்னி ரெடி பண்ணுங்க. எவ்வளோ கூட்டத்துக்கும் நீங்கள் இதை சூப்பராக சீக்கிரமாகவும் சீக்கிரம் முடிச்சிடலாம். நல்ல பேரும் வாங்கலாம் நீங்கள், சூப்பராக இருந்தது சட்னி அப்படின்னு. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. அது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இது போல் நல்லா சலசலன்னு கொதிக்கணும். கொஞ்சம் கொதிச்ச அப்புறம்தான் இந்த மாவு கரைச்சி ஊற்றினா நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க அந்த மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுறோங்க. இது நல்லா கொதிக்கணும். அது நல்லா கொதிச்ச அப்புறம்தான் இறக்குனா நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இது இறக்குற ஸ்டேஜில் நம்ம பெருங்காயம் போட்டால் தான் நல்லா அது வாசனையாக நல்லாயிருக்கும். அதனால் இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க.
யாரு நாங்கள் இப்படி தான் வாங்கி தந்தோம், நீங்கள் எப்படி கேட்கறது வந்து உங்களை வச்சு என்னால் வேலை வாங்க முடியும்.
இதை நல்லா கிளறி விட்டுப்போம். நல்லா கொதிக்கட்டும்.
எல்லாத்தையும் மாற்றினா நான் வேலை பண்ணுறேன். சரி, நீங்கள் வேலை வச்சுக்கோங்க. கொரோனா சரி, உங்களுக்கு வேலை தேவையில்லை மொத்தமாக ரெண்டு வச்சுக்கலாம். ஆனந்த் சாரை கேட்டால் அவர் நம்பர் கிடைக்குமா?
பாருங்கள், இப்போ நம்ம கொதி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த கொத்தமல்லி நல்லா தூவி இறக்கிடலாம்.
காஞ்சிபுரம் உள்ள வந்து எவ்வளோ நூறாயிரம், ஒரு ஏக்கர் நாலு லட்ச ரூபாயா?
நீங்கள் பத்து தோசை இல்லை சப்பாத்தி, பூரி, இட்லி எந்த டிஃபன் நீங்கள் செஞ்சாலும் இந்த சட்னி வச்சுட்டிங்கன்னா எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க, எல்லாம் காலியாகிடும்.
ஒரு ஏக்கரா? ஒரு ஏக்கர் வந்து எவ்வளோ ஒரு பத்தோ நாலு லட்ச ரூபா ரெஜிஸ்ட்ரேஷன் முதல் கொண்டு எல்லாமே சேர்த்து.
அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும் இந்த சட்னி.
காஞ்சிபுரத்து உள்ள இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் இருக்கும்.
இப்போ ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம்.
அது ஒரு கிராமமா.
வந்து மூணு சென்ட்டு வந்து பதினஞ்சு லட்சம் சொன்னாங்க.
ஜூம் பண்ணுங்க. பாருங்கள், அடி பிடிக்கவே இல்லை.
ஒரு ஏக்கரா.
நல்லா சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு.
ஏக்கரானா பதினாறு
சூப்பரான பாம்பே சட்னி நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு.
ஒரு கிலோமீட்டர்.
இதான் பாம்பே சட்னி தோசையும் நம்ம வீட்டில் டிஃபன் ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.